கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவனுடைய சமூகத்துக்கு வருவதற்கு தேவனானவர் கிருபை தந்தார். அதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிற இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி நாலு வசனம் பத்தொன்பது. என் உள்ளத்திலே விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்களின் ஆத்துமாவை தேற்றுகிறது. இந்த காலை வேளை வேளையில கூட விசாரத்தோடு கவலையோடு உள்ளத்திலே வருகிற பாரத்தோடு நீங்கள் காணப்படுவீர்களானால், இப்படிப்பட்ட பாரத்தின் நடுவில் நீங்கள் இருக்கும்பொழுது உங்களுக்கு ஆறுதலை தர என் தேவனால் மாத்திரம்தான் முடியும். வேறு யாராலையும் உங்களை ஆறுதல் படுத்தவோ தேறவோ தேற்றவோ முடியாது. என்ற உள்ளத்தில் வருகிறதான பாரங்களுக்கு நல் மருந்தாய் இருப்பவர் என் தேவன் ஒருவர் மாத்திரம்தான். அவர்தான் சொல்கிறார், உள்ளத்திலே விசாரங்கள் பெருகும்பொழுது உம்முடைய ஆறுதலின் ஆத்துமாவை தேற்றுகிறது என்று சொன்னதை போல இந்த காலை வேளை உங்களுடைய ஆத்துமாவை தேற்றுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆத்துமாவை சோர்ந்து போய் காணப்படுகிறதா? அந்த சோர்ந்து போன ஆத்துமாவுக்கு மீண்டும் உயிரடைய செய்வதற்கு என் தேவனால் முடியும். அநேக நேரம் நம் பலகீனப்பட்டு உள்ளத்தில் வருகிற பாரத்தின் நிமித்தமா ஒரு துன்பத்தின் பாதையில கடந்து செல்லும் பொழுது அதிலிருந்து மீள முடியாத நிலையில தவிக்கிறோம், வேதனைப்படுகிறோம், என்ன செய்வோம் என்று சொல்லி வழி தெரியாத வழியில நீங்கள் இருப்பீர்களானால் அந்த காலை வேளை தேவன் சொல்லி உங்கள் உள்ளத்தில் இருக்கிறதான எல்லா பாரமான காரியங்களையும் நான் மாற்றி உங்களுக்கு உதவி செய்வேன் என்பதாய் தாவீதுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது எத்தனையோ விசாரங்கள், எத்தனையோ உள்ளத்திலே பாரங்கள், வேதனைகள் கடந்து வந்த பொழுது தாவீது ஒன்றே ஒன்றுதான் செய்தார். எல்லா நேரமும் கர்த்தரை மாத்திரம் நம்பி இருந்தார், கர்த்தரையே சார்ந்து இருந்தார். சார்ந்திருந்ததினால் மாத்திரம்தான் தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். அதே போல இந்த காலை வேளையில கூட நம்முடைய வாழ்க்கையில கூட யாரை நாம் சார்ந்து வாழ்கிறோம்? கர்த்தரை சார்ந்து வாழ்கிறோமா? இதுவரைக்கும் நாம் கர்த்தரை சார்ந்து வாழாமல் இருந்திருப்போமே. ஆனால் அந்த காலை வேளை தேவனே, நான் உம்மை சார்ந்து வாழ்வதற்கு எனக்கு உதவி செய்ய, ஏனென்றா என்னுடைய உள்ளத்திலே பயங்கரமான விசாரங்களும் கவலைகளும் நிறைந்ததாய் காணப்படுகிற கவலைகளிலே எனக்கு மாற்ற வேண்டுமானால், இந்த கவலைகளிலிருந்து எனக்கு நிரந்தரமான ஒரு முடிவு, ஒரு பதில் வேண்டுமானால், நீங்க என்னுடைய வாழ்க்கையில கடந்து வந்து என்னுடைய ஆத்துமாவை தேற்றுங்க. தேற்றினால் மாத்திரம்தான் ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்று சொல்லி நீங்க இந்த காலைவேளை தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்க. என்றால் ஆத்துமாவை தேற்றுகிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிற. ஆத்துமாவில் வருகிற கலக்கங்கள், என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்கிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திருந்து சொன்னதே போல ஆத்துமாவை வருகிறதான் எல்லா கலக்கத்தையும் தேவன் இந்த காலை வேளை மாற்றுவார். வருகிற புதிய ஆண்டுக்குள் போகும் பொழுது இப்படிப்பட்ட விசாரத்தோடு இருதயத்திலே காணப்படுகிறதான பாரத்தோடு எதிர்பார்ப்போடு நீங்கள் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு மாற்றத்தை தந்து ஆசீர்வாதத்தை தந்து நினைத்த காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் கைகூடி வரப்பண்ணுவா. அதனால் எதை நினைத்து கலங்காதீர்கள். உங்களை தேற்றுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் பெரியவர். அவர் தேற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமான எல்லா மகிழ்ச்சியும் நிறைவையும் தருவார். ஆமென். என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார்? என் இதயம் இயேசுவுக்கு தெரியும், என் வேதனை இயேசுவுக்கு புரியும். என் தனிமை என் சோர்வுகள் இயேசனை தேற்றுவார், இயேசனை தேற்றுவார். ஆம் தகப்பனே, இந்த காலை வேளையிலே கூட ஆண்டவரே, தேற்றுவதற்கு யாரும் இன்றி என் இருதயம் யாருக்கு தெரியும் என்று சொல்லி வேதனையோடு துன்பத்தோடு காணப்படுகிற ஒவ்வொருவருக்கும் என் தகப்பன் தயவாய் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிற. உள்ளத்திலே விசாரங்கள் வரும்பொழுது அந்த விசாரங்களை மாற்றி இருதயத்துக்கு தேவையான ஆறுதலை தந்து, சமாதானத்தை தந்து, சந்தோஷத்தை தந்து என் தேவனை நடத்த வேண்டுமாய் உம்முடைய கரத்துல அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். துன்பத்தின் பாதையிலே கடந்து செல்கிற ஒவ்வொருவருக்கும் என் பரிசுத்த ஆவியான தேவனை உதவி செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அதே போல அந்த ஆண்டுல என்னென்ன காரியங்களாம் பிள்ளைகள் எதிர்பார்த்தாங்களோ எதிர்பார்த்த காரியங்கள் எதுவுமே நடக்காத நிலையில மனம் துவண்டு போய் காணப்படுகிற பிள்ளைகளுக்கு எதிர்பார்த்த நன்மைகளை தாங்க. புதிய ஆண்டுக்குள்ளே போகும்போது எல்லா விதத்திலும் செழிப்போடு போவதற்கு உதவி செய்யுங்க. பண தேவைகளை வாய்க்க பண்ணி கொடுங்க. பலகீனங்கள் மாறட்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்பா நன்மையான காரியங்கள் நடப்பதற்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. நன்மையை தர வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாக உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவான மகிழ்ச்சியை தந்து வழி நடத்த வேண்டுமாக உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். தேவன் இந்த காலை வேளை இந்த ஜெபத்தை கேட்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்த போவதற்காய் உமக்கு நன்றி. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.